Bigg Boss season nine audition start ஆயிடுச்சா, இல்லை பிக் பாஸ் ஹவுஸோட செட் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிருச்சா அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் கமெண்ட் செக்ஷனில் வந்திருந்தது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆர்டிகல் ரிலீஸ் ஆயிருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா சமயம்ல ஆர்டிக்கிளில் நிறைய விஷயங்கள் போட்டிருக்காங்க. அது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேரும் பார்க்குறீங்க, மறக்காம லைக் போட்டு வீடியோ பார்த்தா எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை தாண்டி கீழே வந்து அந்த கமெண்ட் செக்ஷனில் ஐ the video அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் பண்ணுற அந்த கிளிக் மூலிமா எனக்கு வீடியோ வந்து பல பேருக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் உங்கள் கையில் இருக்குது. அதை மறக்காமல் நீங்கள் பண்ணுறங்க. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்களோ கேள்விகள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். So first Bigg Boss Tamil set work ஆரம்பிச்சாச்சு மக்களே. ஸோ சீசன் நைனுக்கான செட் ஒர்க் வந்து இப்போ தீவிரமாக ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ஆறு வாரம் தான் இருக்குது. அந்த ஆறு வாரத்தில் செட் ஒர்க்லாம் போட்டு கம்ப்ளீட் ப்ராசஸ்லேருந்து எல்லாமே கரெக்டாக பண்ணி முடிக்கணும். அது ஹவுஸ் ரெடி பண்ணது மட்டும் இல்லாமல் அந்த கேமரா ஆங்கிள், அந்த ஒவ்வொரு ஆங்கிள் இருந்து எல்லா ஏரியாவும் கவர் ஆகாதான்ற மாதிரி நிறைய செக்கிங்லாம் நடக்கும். ஸோ இப்போ ஆரம்பிச்சாதான் அதை ஃபைனல் பண்ணி முடிக்கிறதுக்கு கரெக்டான டைம் இருக்கும். அப்படின்றதால பிக் பாஸ் செட் ஒர்க்கை ஆரம்பிச்சாச்சு அப்படின்றது தான். இதுல நிறைய பேருக்கு நிறைய கேள்விகளுமே இருக்கு. மலையாளம் பிக் பாஸ் சென்னை செட்ல தான் நடக்குது, அப்ப தமிழ் பிக் பாஸ் எங்க நடக்கும் அப்படின்ற கேள்விகள் நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்குறீங்க. என்னன்னா மலையாளம் பிக் பாஸோட செட்டு வந்து புது செட்டு சென்னையில தான் நடக்குது, இவிபி பிலிம் சிட்டியில தான் நடக்குது. அங்க வந்து அவங்களுக்கான ஒரு புது செட்டை வாங்கி அதுல புது செட்டு போட்டு பூஜெல்லாம் போட்டு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. அது மொதல் எபிசோட்லயே மோகன்லால் ரிவீல் பண்ணியிருப்பாரு. ஸோ மலையாள செட்டுக்கும் தமிழ் செட்டுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. அது அவங்களோட புது செட், தனியா அவங்களுக்காக வாங்கின ஒரு செட்டு. தமிழ் பிக் பாஸோட செட் எப்பவுமே இருக்கிற அந்த செட்டு தான். அதுல இப்ப திரும்ப அந்த செட் ஒர்க்லாம் ஆரம்பிச்சு இங்க டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ அதனால மலையாளம் போனா தமிழுக்கு பாதிப்பு, தமிழ் போனா மலையாளம் பாதிப்பு அப்படின்ற மாதிரி எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லை. அது தனியா நடக்க போகுது, இது தனியா நடக்க போகுது. ரெண்டுத்துக்கும் எந்த விதமான சிக்கலும் இல்லை, ப்ராப்ளமும் இல்லை. இது ஒண்ணு. அடுத்து சரி, எப்போ ஆடிஷன்லாம் ஆரம்பிப்பாங்க அப்படின்றது கேட்டீங்கன்னா ஆடிஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆரம்பிச்சிட்டா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க மக்களே. இந்த வீக்ல இருந்தே ஆடிஷன் ப்ராசஸ் தீவிரமாக போக ஆரம்பிச்சிருக்கு. அதில் ரெண்டு மூணு ரவுண்ட் ஆஃப் ஆடிஷன் இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ப்ரொஃபைல் அமைச்சு செலக்ட் பண்ணி, அதுக்கப்புறம் ஜூம் கால். அதில் ரெண்டு டீம் இருக்கும். ஜியோ ஹாட் ஸ்டாரோட டீம் இருக்கும், எண்டமால் ஷைனோட டீம் இருக்கும், telecast I mean Vijay T V டெலிகாஸ்ட்லேருந்து ஒரு டீம் மெம்பர் இருந்து எல்லாமே இந்த ஆடிஷன் அட்டன் பண்ணி ரெண்டு மூணு ப்ராசஸ்லாம் முடிஞ்சு கம்ப்ளீட் ஆகி சார்ட் அவுட் பண்ணுவாங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லுவாங்க, நீங்க வாய்ப்பு இருக்கு, நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க, வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி ஓ வச்சுட்டு நூறு சதவீதம் செலக்டட்னு இருக்கும். கொஞ்சம் ஓல்டுல இருக்கும். ஏன்னா கடைசி நிமிஷத்துல என்ன வேணா மாற்றங்கள் வேணா நடக்கலாம். ஏன்னா நிறைய கண்டஸ்டன்ஸ் வந்து செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் வெளியே வந்து சொல்லக்கூடாது தான். ஸோ பிக் பாஸ்ல நீங்க செலக்ட் ஆனீங்கன்னா நீங்க செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்றத ரிவீலே பண்ணக்கூடாது. பல கண்டஸ்டன்ஸ் வெளியே வந்து ரிவீல் பண்ணிட்டாங்கன்னா அவங்கள அப்படியே தூக்கி ஓல்டுல போட்டுட்டு வேற கண்டஸ்டன்ஸை மாத்திடுவாங்க. ஏன்னா கண்டஸ்டன்ஸை வச்சு தான் இந்த ஒரு மாசம் ஒரு கேமே நடக்கும். வீட்டுக்குள்ளேயும் சரி, வீட்டுக்கு ஐ மீன் பிக் பாஸ் டீமுக்குள்ளேயும் சரி, இங்க சோசியல் மீடியாலாம் இவங்க வராங்களா அவங்க வராங்களா அப்படின்றதுல ஒரு போர்க்களமே நடந்துட்டு இருக்கும். ஸோ அதை கண்டிப்பா பிக் பாஸ் டீமுக்கு அந்த மாதிரி இவங்க வராங்க வராங்கன்னு பேசுறது வந்து அவங்களுக்கு ஒரு விதமான ப்ரொமோஷன் தான். ஓ இவங்க வராங்களான்னு அந்த ப்ரொமோஷனை யூஸ் பண்றதுக்கு அவங்க டெஃபினெட்லி அந்த சீக்கிரட்டா ஹோல்டு பண்ணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ கண்டஸ்டன்ஸோட ஆடிஷனுமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுல நிறைய பேர் ஃப்ராடுத்தனம் பண்ணி ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது மக்களே. பிக் பாஸ் ஆடிஷனுக்கு நான் கூட்டு போறேன், இது பண்ணுங்க, காசு பே பண்ண பண்ணுங்க, நாங்க எடுத்துட்டு போய் நிக்க வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியால பல விதமான ஃப்ராடுத்தனமும் நடக்குது. இது எல்லா வருஷமுமே அவங்க தரப்புல இருந்து, விஜய் டிவி தரப்புல இருந்து கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாங்க. என் ஆடிஷனுக்கு எந்த விதமான காசும் வாங்க மாட்டோம், இதெல்லாம் பண்ண மாட்டோம்னு அவங்களே கொடுப்பாங்க. அந்த மாதிரி நீங்க பிக் பாஸுக்கு போக போறேன், எனக்கு ஒரு கால் வந்திருக்கு, நான் போறேன்னு சொல்லி காசு கீசு கேட்டாங்கன்னா ஏமாந்துடாதீங்க. அது ஃபுல்லா உங்களை ஃப்ராடுத்தனம் பண்ணி ஏமாத்தி எவ்வளவு காசை வாங்கலான்றதெல்லாம் தெள்ள தெளிவா பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பல கூட்டங்கள் இருக்கு, தயவு செய்து மாட்டிக்காதீங்க. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்து அந்த சமயம் ஆர்டிகல் என்ன போட்டிருந்ததுன்னா, மக்கள் கிட்ட ரெண்டு கோரிக்கைகள் தான் இருந்ததாம். ஒன்னு, இந்த பிக் பாஸ் சீசனை சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்ற ஒரு கோரிக்கையும், ரெண்டாவது கமல்ஹாசன் சார் வந்து இந்த சீசனை ஹோஸ்ட் பண்ணணுன்ற ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்களாம். இது ரெண்டுமே நடக்காதுன்றதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். முன்னாடி நான் போட்டேன் அதான் வீடியோலயே இது ரெண்டுத்தையுமே நான் சொல்லிட்டேன். இப்போ அந்த ஆர்டிகலை போட்டிருந்தாங்க. ஸோ எப்பவும் போல பிக் பாஸ் வந்து செப்டம்பர்ல ஆரம்பிக்கும் போது, இதுல ஆரம்பிக்கும் போதுன்னு எல்லா சீசனுக்கு முன்னாடி ஒரு பில்டப் இருக்கும். செப்டம்பர்ல ஆரம்பிச்சா நல்லா இருக்கும்னு ஒரு பில்டப் பண்ணுவாங்க. கடைசியில செப்டம்பர்ல ஆரம்பிக்காது, அக்டோபர் மொதல் வாரத்துல தான் ஆரம்பிக்கும்ன்றதை நான் அப்பயே சொல்லியிருந்தேன். இப்போ அதுதான் அக்டோபர் மொதல் வாரத்துல தான் பிக் பாஸ் சீசன் நைன் ஆரம்பிக்க போகுது. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. இது ஒண்ணு. அடுத்து கமல் சார் ஏன் வரமாட்டாருன்றது கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாரு, இன்னொரு பக்கம் ரெண்டு மூணு ஃபெயிலியர் இந்த படத்திலே வந்து அந்த அளவுக்கு எதிர்பார்த்த ரீச் இல்லை. திரும்ப பிக் பாஸ்குள்ள போயிட்டு நம்ம திரும்ப அந்த இதுல வந்து அடி வாங்க வேண்டாம், சீசன் செவன்ல நமக்கு ஒரு நேம் போயிருச்சு, திரும்பவும் உள்ள போய் அந்த நேமை வாங்குறதுக்கு நம்ம வாங்காம சும்மா இருந்தாவே நல்ல பேர் தான் அப்படின்ற கேட்டகரியில தான் யோசிப்பாருன்னு நான் நினைச்சேன். ஏன்னா அவருக்கு ஒரு மார்க்கெட் பிரைஸுமே இப்ப அடி வாங்கிருச்சு. ஸோ பிக் பாஸ் பண்ணும்போது ஒரு நூறு கோடிக்கு மேல சம்திங் வாங்கிட்டு இருந்தார் இல்லையா, இப்போ அதே பிரைஸுக்கு பிக் பாஸ் டீம் ஒத்துப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா டவுட் தான். ஏன்னா அந்த ரீச் கம்மியாகும் போது, மார்க்கெட் வேல்யூ கம்மியாகும் போது அவங்களும் அந்த பிரைஸை கம்மி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் கமல் சார் வந்தா பிக் பாஸ் டீமுக்கு வந்து ஏகப்பட்ட ஸ்பான்சர்ஸும் ப்ரொமோஷனும் கிடைக்கும். எல்லா சீசன் அவங்களுக்கு ஸ்பான்சர்ஸ் ப்ரொமோஷன் கிடைக்காம கொஞ்சம் அடி வாங்கினதெல்லாம் நம்மளால பார்க்க முடியுது. பட் இந்த சீசன் அதை எடுத்து நிறுத்தணும், அடுத்த கட்டத்தை எடுத்துட்டு போகணுன்ற மாதிரி தீவிரமான முயற்சிகளும் இறங்கி வேலை பார்க்கறது நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா போன சீசன் டிஆர்பியுமே அந்த அளவுக்கு பெரிய ரீச் இல்லை. ஏன்னா விஜய் சேதுபதிக்கு ஒரு புது சீசன் அமைஞ்சுது. அவரை வச்சு என்னென்னலாம் பண்ண முடியுமோ, அடுத்த கட்டத்துக்கு என்ன முயற்சி பண்ணி எடுத்துட்டு போக முடியுமோ எடுத்துட்டு போக ஆரம்பிச்சாங்க. பட் போன சீசனோட மெயின் ஃபெயிலியரே என்னன்னா, அந்த வீடை வந்து கோடை போட்டு ரெண்டா பிரிச்சு பிரிச்சது கூட பிரச்சனை இல்லை, அந்த கோடை போட்டு பிரிச்சது கூட எனக்கு பிரச்சனையா தெரியல. என்னன்னா அவங்க ஒரு கான்செப்ட் எடுத்துட்டு வந்தாங்க பாருங்க, ஒரு பக்கம் கேர்ள்ஸ் இன்னொரு பக்கம் பாய்ஸ்ன்ற ஒரு கான்செப்ட் எடுத்துன்னு வரும்போது அது ஒரு ஓல்டு கான்செப்ட், அதை வச்சு ஹிட் பண்ணணும்னு நினைச்சது தான் அவங்களோட மிகப்பெரிய வீக் பாயிண்டா அமைஞ்சது. அதுல குறிப்பா அந்த கோட்டை வச்சு ஒரு ஐம்பது நாள் டிராவல் பண்ணாங்க பாருங்க. அந்த ஐம்பது நாள் அந்த அளவுக்கு பெரிய ரெஸ்பான்ஸும் கிடைக்கல, ரீச்சுமே கிடைக்கல. ஸோ அந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டை பொறுத்த வரையும் ஐம்பது நாளுக்கு ஒரு ஐம்பது நாளுக்கு முன்னாடி ஒரு மாதிரியும் ஐம்பது நாளுக்கு பின்னாடி ஒரு மாதிரியும் தான் ரீச் இருந்தது. ஸோ ஆஃப்டர் ஃபிஃப்டி டேஸு இந்த இவங்களா இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரி நம்மளே வேந்து பார்க்குற மாதிரி தான் போன சீசன் அமைஞ்சுது. ஏன்னா கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே உங்ககிட்ட பொட்டன்ஷியல் இருக்கா, விஜய் டிவி ப்ராடக்ட்ஸா இருக்காங்களே, இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுமான்னு நம்ம ஆச்சரியமா பார்த்துட்டு இருந்த நிலையில அதுல கேர்ள்ஸ்லாம் பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருந்தாங்க. அந்த சிங்கிள் டாஸ்காக இருக்கட்டும், அந்த ஒரு சில அந்த அரக்கர் டாஸ்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து அவங்களோட முழு பொட்டன்ஷியலை வெளிப்படுத்தியிருந்தாங்க. மேபி அதை மொத ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தா அந்த சீசன் வேற மாதிரி போய் சேர்ந்துருக்கும். பட் இப்போ இந்த சீசனை வேற மாதிரி எடுத்துட்டு போறதுக்கு தீவிரமான முயற்சிகளும் பல விதமான திட்டமிடலும் நடந்துட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதுல குறிப்பான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சீசனும் தமிழ் பிக் பாஸ்ல ரெண்டு வீடு கான்செப்ட் எடுத்துட்டு வர போறாங்க அப்படின்றதான் தகவல் வந்திருக்கு. Season seven small boss big boss, season eight ஆண்கள் பெண்கள். ஸோ அந்த ரெண்டு பிரிவினைன்றதை ஃபோக்கஸ் பண்ணி எடுத்துட்டு வராங்க. அந்த பிரிவினையை பேஸ் பண்ணி நம்ம கண்டென்ட் பண்ணணும், பிரிவினையை பேஸ் பண்ணி எடுத்துட்டு போனோன்றல ரொம்ப தெள்ள தெளிவாக பயன்படுத்திட்டு இருக்காங்கன்றது நம்மளால பார்க்க முடியுது. அதுல இந்த சீசன்ல என்ன மாதிரி கான்செப்ட்ல எடுத்துட்டு வராங்கன்றதுதான் கேள்விக்குரிய. ஏன்னா இதே மாதிரி வந்து இதுலயுமே நடந்தது, கன்னடாலையும் நடந்தது. ஒரு பக்கம் அரக்கர், இன்னொரு பக்கம் அந்த ஐ மீன் சொர்க்கம் நரகம் அப்படின்ற கான்செப்ட் வச்சிருந்தாங்க. அதே மாதிரி தெலுங்குல இது ஹிந்திலையுமே ஒரு சீசன் வச்சிருந்தாங்க, ரெண்டு வீடு. ஸோ ஒரு டென்னன்ட் இந்த மாதிரி. இப்போ தெலுங்கு பிக் பாஸ்லயும் double house double dose, Tamil big பாஸ்லயும் double house. ஆனால் அது என்ன கான்செப்ட்ல எடுத்துட்டு வராங்க, ஸ்மால் பாஸ் கான்செப்ட்லயா இல்லை பிக் பாஸ் கான்செப்ட்லயான்றது தெரியல. பட் ரெண்டு பிரிவினையை பேஸ் பண்ண கான்செப்டா இருக்க போகுது அப்படின்றது தான் ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல். அதை பேஸ் பண்ண நிறைய அப்டேட்ஸ் வந்தால் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்றேன். அதை தாண்டி ப்ரோமோ வரதுக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து அடுத்த வாரம் மக்களே, ஐ மீன் இருபத்தி அஞ்சாம் தேதி டு ஆகஸ்ட் இருபத்தஞ்சிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ள ப்ரோமோ வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்றது தான் நான் பார்க்குறேன். ஒன் மந்த் பிஃபோர் தான் அந்த ப்ரோமோ ரிலீஸ் ஆகும். அதோட கால்குலேஷன் ஏன் அப்படி சொல்றேன் ஏது சொல்றேன்றது அடுத்தடுத்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். லான்ச் டேட் முதற்கொண்டு எப்போ ஷோ ஆரம்பிச்சு எப்போ முடிய போகுதுன்றதெல்லாம் ஒரு கால்குலேஷன் நான் போட்டு வச்சிருக்கேன். அதை அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். தொடர்ந்து நேஷனல் சேனலோட இணைஞ்சிருங்க. So bye guys.